ஒரு காலத்தில் chewing gum வந்து கூலாக இருக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு chewing gum சாப்பிட்டா ஜாலைன் வந்து பயங்கர ஸ்லீக்காக ஸ்ட்ரெயிட் ஆகிடுங்கிறதுக்காக தனியாக இதுக்குன்னே chewing gum விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. Chewing gum சாப்பிட்டா ஜாலைன்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஆகாது. Chewing gum சாப்பிட்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்கியாக தான் ஆகும். ஏன்னா இந்த மசில், நம்ம வந்து சூ பண்ணுற மசில் வந்து மெசிட்டருங்கிற ஒரு மசில். இது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதிகமாக வந்து ஃபோர்ஸ் கொடுத்து சூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். சூயிங்கமாக இருக்கலாம், இல்லைனா வந்து பாக்கு போடுற ஹேபிட் சில பேருக்கு கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு இந்த ஹோல் ஜாலைன் ஏரியாவே பல்கி ஆகிட்டு ரொம்ப வந்து மாஸ்குலைனாக ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர் இன்ஃபேக்ட் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா டீத்தை வந்து அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க தூக்கத்தில் அவங்களுக்கே தெரியாமல். அந்த ரீசன்னாலையும் இந்த மாதிரி ஜாலைன் வந்து சேஞ்ச் ஆகிற ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸ் இருக்கு. சூயிங்கம்மை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு, கண்டிப்பாக பாக்கு போடுறதையும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சூப்பர் சொல்யூஷன் இதுக்கு இருக்கு. சப்போஸ் உங்கள் ஜாலைன் திக் ஆயிடுச்சுன்னா போடாக்ஸ் ஒரு பொட்யூலினம் டாக்ஸின் வந்து அருமையான சொல்யூஷன். என்ன ஃபேக்டர்ஸ் இது கொடுக்குதோ அதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த இன்ஜெக்ஷன் இங்கே போடும்பொழுது அது நல்லா இந்த மசிலை வந்து குறைச்சி ஒரு அழகான ஜாலைனை திருப்பியுமே உங்களுக்கு கொடுத்துரும். And it also last for a very long time. Take care and stay safe.